இப்போ நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன்ஸோட சர்ச்சு. இது வந்து ஸ்தாவரப்போல் அந்த மாதிரி ஊரில் இருக்குது. ஸோ இந்த சர்ச்சு பாருங்களேன், ஆர்கிடெக்சர் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ உள்ளே போய் பார்ப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் உள்ளே போகும்போது உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஷால் போடுவாங்க. இங்கே உள்ள ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன்ஸ் இங்கே இப்படி தான் இருப்பாங்க பாருங்கள். இங்கே தூரத்தில் ஜூம் பண்ணி பாருங்கள், ஜூம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன்ஸ் இப்படி தான் மோஸ்ட்லியாக ப்ரே பண்ணுவாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் அங்கே உள்ள அந்த பக்தி ஸ்மெல் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஒரு அமைதியாக ப்ரேயர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, தொழுதுட்டு இருந்தாங்க. எல்லா இடத்துலையும் வீடியோ எடுக்க விடல, ஆனால் சில இடத்துல மட்டும்தான் எடுத்திருக்கேன். இந்த ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டியன்ஸ் பற்றி இன்னும் ஒரு வீடியோ உங்களுக்கு பண்ணுறேன் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.